நான் சாதா பண்ட் இல்லப்பா, பந்தை பறக்க விடுற பண்ட்டு இப்படி வந்து கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல வந்து பண்ட் வேற லெவல் ஆட்டத்தை கொடுத்து அசத்திட்டாருங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடந்த வார்ம் அப் மேட்ச்ல நம்ம இந்தியா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணோம். இன்னைக்கு வந்து ரோஹித் சர்மாவும் சஞ்சு சாம்சனும் தாங்க ஓப்பனிங்ல வந்து கிளம்புறாங்க. சரி, இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா சொரிஃபுல் இஸ்லாமோட பால்ல சஞ்சு சாம்சன் வந்து ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டாரு. அவர் தான் அவுட் ஆனார்னு பார்த்தா நல்லா விளையாண்டுட்டு இருந்த ரோஹித் சர்மாவும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அப்பதாங்க ரிஷப் பண்ட் இருந்துகிட்டு, நான் இருக்க வரைக்கும் எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் சிக்ஸு ஃபோர்னு சொல்லி அடிச்சு பட்டைய கிளப்ப ஆரம்பிச்சிட்டாருங்க. அவர் அடிச்சதை விட அவர் அடிச்ச விதம் தான் எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா வந்து போயிருச்சு. பழைய சாட்டை அவர் ஒத்த கையில சிக்ஸ் அடிப்பார் பாத்தீங்களா, அது மாதிரிலாம் சிக்ஸ் அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. இதை வந்து பார்க்கும்போது ஒரு கட்டத்துல ரொம்ப சந்தோஷமா வந்துருந்துச்சுங்க. ஏன்னா பண்ட் இந்த மாதிரி விளையாண்டதை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு, நான் இருக்கேன், நான் பழைய ஃபார்முக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒத்த மேட்ச்ல வந்து நிரூபிச்சு வந்து காமிச்சிட்டாரு. மனுஷன் முப்பத்தி ரெண்டு பால்ல ஐம்பத்தி மூணு ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. சூரியகுமார் யாதவும் சிவம் துபே விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி, சிவம் துபே தான் ஐபிஎல்ல வந்து சொதப்பிட்டாரு. T twenty world cup squad announce பண்ணதுக்கப்புறம் ஒழுங்காவே விளையாடல. இன்னைக்கு மேட்ச்ல வந்து கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி நல்லா விளையாடுவார்னு பார்த்தா நல்லா தாங்க வந்து ஆரம்பிச்சாரு. ஒரு சிக்ஸ் எல்லாம் அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. அதே மாதிரி விளையாடுவார்னு நினைக்கும் போது மெய்திஹாசனோட பால்ல ஒரு சூப்பரான கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. உண்மையிலே இந்த விக்கெட்டை மெய்திஹாசன் எடுத்தாருன்னு சொல்றதை விட மஹமதுல்லா ஹெல்ப் பண்ணார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். மனுஷன் சிக்ஸ் போன பாலை போய் தடுத்து தாவி கேட்ச் பிடிக்கிறேன்னு பிடிச்சு அவரை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் சூரியகுமார் யாதவ் வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா ஹர்திக் பாண்டியா இருந்து இன்னைக்கு பட்டையை கிளப்பிட்டாருங்க மனுஷன். எப்பா நான் ஐபிஎல்ல சொதப்புனேன்னு சொல்லி என் மேல விமர்சனமா வச்சிங்க, நான் இன்னைக்கு ஹேட்ரிக் சிக்ஸ் அடிக்கிறேன் பாருங்கன்னு சொல்லி ஹேட்ரிக் சிக்ஸ் அடிச்சு அசத்திட்டாரு. அதுக்கப்புறமும் ஹர்திக் பாண்டியா வந்து கடைசி வரைக்கும் நின்று அதிரடி காட்டினால இன்னைக்கு இருபது ஓவர் முடிவுல நம்ம இந்தியா வந்து நூத்தி எண்பத்தி ரெண்டு ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்த பிச்சுக்கு இது ஒரு மிகப்பெரிய டார்கெட் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு பிச்சை பார்க்கும்போது ரொம்பவே ஸ்லோவா வந்திருக்கு. அதே மாதிரி அவுட் ஃபீல்டும் ரொம்ப ஸ்லோவா வந்திருக்கு. என்னதான் அடிச்சாலும் பந்து போகவே மாட்டேங்குது. இந்த பிச்சில் இவ்வளோ கணிச்சு நம்ம இந்தியா வந்து இவ்வளோ பெரிய ஸ்கோர் அடிச்சிருக்காங்க அப்படின்னா இது ஒரு பெரிய விஷயம்தான். அதனால இந்த ஒரு விஷயத்தை சாதகமாக பயன்படுத்தி நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து விக்கெட் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். ஏன்னா இந்திய cricket ரசிகர்கள்லாம் என்ன வந்து நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, எப்போ டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி வெறுங்கையோட போகாம பங்களாதேசை வந்து வீழ்த்திட்டு வெற்றியோட போய் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை தொடங்கணும் அப்படின்னா ரொம்பவே பாசிட்டிவாக வந்து இருக்கும். அதுக்காண்டியாவது இந்த மேட்சை வந்து வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் பங்களாதேசை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இந்த மேட்சை வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு தாங்க வந்து பார்ப்பாங்க. அவங்க வந்து யூஎஸ்ஏ கிட்ட ஜெயிச்சனால ரொம்ப அவங்களோட நிலைமை மோசமாயிருச்சு. அதனால இன்னைக்கு மேட்சை வந்து ஜெயிச்சு நாங்கள் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வந்து பாசிட்டிவாக வந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லி அவங்களும் வெறி கொண்டு வந்து விளையாடுவாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம இந்தியா வந்து பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பவுலிங்ல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.